இப்ப நீங்க சண்முக சிவாச்சாரியர்னா என்னுடைய ரூபம் உங்களுக்கு ஞாபகம் வருது, அது சைலபதி ஐயானா எனக்கு உங்க ரூபம் ஞாபகம் வருது.
ஓ! ம், ம். புரியுது.
அது மாதிரி இந்த அருணாச்சலம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ரூபம் என்ன ஆயிடும், இது ஃபார்ம் ஆயிடும்.
ஓ!
பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் ஓபன் பண்றது, கண்ணு பார்த்தா திறக்குது, அது எப்படி திறக்குது அப்படின்னா அது மாதிரி தியானங்கள்னு பேர்.
புரியுது. ம், ம். ம், ம். ம்.
ஏகாக்கார சமஸ்தலோக ஜனகம்னு இவருக்கு சொல்லும்பொழுது ஏக ஆகாரம், ஒரே ஆகாரமா, ஒரே உருவமா, சமஸ்தலோக ஜனகம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களும் எங்கேருந்து உண்டாயிடுச்சுன்னா அண்ணாமலையார்.
ம். அவருக்குள்ள தான். ஓ!
ஏகாகார சமஸ்த லோக ஜனகம் ஹேமாத்ரி பானாசனம், ஹேமம்னா தங்க மலையா இருந்திருக்கு, பானாசனம்.
ம். ம், ம், ம். ம்.
நாகாவாச கிரீட்ட குண்டலதரம் நாகேந்திர பூஷோஜலம்.
ம்.
அந்த நாகாவாசம் என்னன்னா, சர்ப்பம் என்னன்னா ஐயா, எல்லா சிவபெருமான் மேலேயும் சர்ப்பம் இருக்கும்.
ஆமா.
சர்ப்பம்ன்றது என்னன்னா அது இந்த குண்டலினி யோகான்னு சொல்லுவாங்க பொதுவா யோகத்துல.
ம்.
அந்த குண்டலினி யோகான்றது என்னன்னா அந்த உள்ளுக்குள்ள பாம்பு வந்து நம்ம மூலாதாரத்துல சுருட்டி படுத்துட்டு இருக்குங்க ஐயா.
ம்.
உபாசனை செய்ய செய்ய அந்த மூச்சு காற்று, மூச்சு பயிற்சி, அந்த உபாசனை, இந்த ஆதாரங்கள்னா இருக்கு, ஒவ்வொரு சக்கரங்கள்னா இருக்கு. இந்த சக்கரங்கள் தாண்டி மேல துவாதசாந்த மே- மேல போகும்பொழுது அந்த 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 சக்தியை மேல கொண்டு போயிட்டோம்னா அதான் பிளிஸ்.
ம். ஓ!